Marriage Pariharam. இதுக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வெளியே நடக்கும்போது ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம வந்து நமக்கு தெரியாமலே நம்ம பாவம் பண்ணிகிட்ருக்கோம். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, ரெண்டு நாய் சேர்ந்துருக்கும், அதை கல்லை கொண்டு எறிகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத வேலை. நம்ம வேலையை என்னவோ நம்ம தான் அதான் பார்த்துட்டு போகணும். அதை கல்லை கொண்டு எரிஞ்சு அதை பிரித்து அதுவும் ஒரு பாவம் தான். அதே மாதிரி நாய் சும்மா படுத்திருக்கும், அது மேலே போய் கல்லை தூக்கி போடுறது சின்ன வயசில் எல்லாருமே இதை எப்போ பண்ணியிருப்போம். ஸோ பெரியவங்க கூட ஒரு சில பேர் பண்ணுறாங்க, இதுவும் மிகப்பெரிய தவறு. அடுத்து மாடு பார்த்திங்கன்னா ரோட்டில் இருக்கும் அங்கங்கே. அப்போ ஹெவியாக அடிக்கிறது, ஹெவியாக அடிக்கவே கூடாது. மாடை பார்த்திங்கன்னா பொறுமையாக கையாளணும். எதனால சொல்லிட்டு பார்த்தோம்னா, அந்த மாடு எதனால் வந்து நடக்காமல் ஒரே இடத்துல இருக்குன்னா பசிக்கலாம். ஸோ நம்மளுக்கே பசிச்சுன்னா தலைவலிக்கும், பயங்கரமாக பார்த்திங்கன்னா நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி தான் அந்த மாடுக்கும் நம்மளுக்கு என்ன ஃபீலோ அதே மாதிரி தான் மாடுக்கும் இருக்கும். அப்போ நீங்கள் அடிச்சிங்கன்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு பாவமாக தான் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம இயல்பாகவே பண்ணிட்டுருக்கோம், இதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. இன்னொன்று வந்து ஆடு சண்டைலாம் வைப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ ஆடு ஆடும் போய் முட்டிக்கிற மாதிரி அதெல்லாம் பண்ணவே கூடாது. எதனால சொல்லிட்டு பார்க்கணும், அந்த இனத்தோட இனத்தோட சண்டை மூட்டிடுற மாதிரி. இப்போ நம்மளே இருக்கோம், நம்ம ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை வந்து சண்டை மூட்டி விட்டா அது தப்பு இல்லை. ஸோ நீங்கள் உணர்ந்து வந்து செயல்படணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களில் நிறைய பெரியவங்க தெரிஞ்சவங்க கூட பார்த்திங்கன்னா இந்த தப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சர்ப்பத்தை கொல்றது, அதாவது பாம்பெல்லாம் பார்த்திங்கன்னா கொன்னுட்டு இருக்காங்க. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாவத்தில் போய் முடியும். அது உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுதோ இல்லையோ, உங்கள் வம்சத்தில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த பாவம்லாம் பண்ணாவே பண்ணாதீங்க. நீங்கள் நடக்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலாக நடந்துட்டு இருப்பீங்க, திடீர்னு நாய் மேலே பார்த்திங்கன்னா கல்லை தூக்கி எறிவீங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே சின்ன வயசில் பண்ணியிருப்போம், பெரியவங்க கூட பண்ணுறாங்க. நம்ம நினச்சி பார்க்கணும், நம்ம எதுக்கால வந்து கல்லை தூக்கி எறிகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்திச்சு பார்க்கணும். இதில் என்ன ஜாலி நம்மளுக்கு கிடைக்குதுன்ற மாதிரி வந்து நம்மளுக்கு நாமளே வந்து கேட்டு பார்க்கணும். நம்மளுக்கு ஏதாவது லாபம் இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டு பார்க்கணும். ஸோ நீங்கள் உங்களுக்கு உங்களே நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா பொறுமை உருவாகும். ஸோ சைலண்ட்டாக இருந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வெற்றி பெறுவீங்க. இந்த பொறுமை தான் பார்த்தீங்கன்னா உங்களை மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போகும். ஸோ ஒரு சில பாவ செயலில் நீங்கள் ஈடுபடாதீங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.